நமக்கென்று உள்ள ஒரு பெரிய ஒரு நல்ல குணம் முதலீடு செய்வது. பிள்ளைகளுக்காக, எதிர்காலத்துக்காக பல விதத்திலே நாம் முதலீடு செய்கிறோம். மாம்சத்துக்கு ஏற்ற புத்தியினமாய் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி ஆவிக்குரிய தன்மையிலே எப்படி முதலீடு செய்வது? ஆதார வசனமாய் தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு பதில் கொடுக்க நீ எனக்கு முந்தி கொடுத்தாயோ? நான் உனக்கு உதவி செய்ய முந்தி எனக்கு நீ கொடுக்க முடியுமா? வானத்திற்கு கீழ் இருக்கிற எல்லாமே எனக்குரியது தானே, எதை நீ எனக்கு கொடுப்ப அப்படின்னு யோபுவிடத்திலே கர்த்தர் கேட்கிறார். பதில் பெறுவதற்கு முந்தி கொடுப்பது, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு முந்தி கொடுப்பது, பாதுகாக்கப்படுவதற்கு முந்தி கொடுப்பது, முந்தி கொடுக்கிற ஒரு அனுபவம் வேதத்திலே ஏராளம் உண்டு. நாம் முதலீடு செய்வது முதல் காரியம். அன்னாள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கவில்லை, வாய்ப்பும் இல்லை. பல ஆண்டுகள் காத்திருந்தாச்சு, பல முயற்சி எடுத்தாச்சு. ஆனால் இவள் இப்பொழுது முதலீடு செய்ய தேவ ஞானத்தை பெறுகிறாள். பிள்ளை இல்ல, மலடின்னு இவளுடைய சக்களத்தை சொல்லுகிறாள். அந்த நேரத்தில் இவளுக்குள்ளே ஒரு தெய்வீக உணர்வு, அந்த உணர்வு சொல்லுது, ஆண்டவர்கிட்ட நீ இப்படி ஜெபி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். ஒரு பொருத்தனை ஜெபம் முதலீடு செய்கிறாள். காசு இல்ல, ஐஸ்வர்யம் இல்ல, தேவன் உன்னை கொடுக்கும் போது அதை நான் தேவனுக்கே கொடுப்பேன் என்கிற பொருத்தனை, பொருத்தனை ஜெபம் என்கிற முதலீடு நமக்கு தேவை. உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் சந்ததிக்கு, உங்கள் எதிர்காலத்துக்கு பொருத்தனை ஜெபம் ஒரு நல்ல முதலீடு. பொருத்தனை ஜெபம் எப்படி பண்ணுவது? தெய்வ சமூகத்தில் அவரை வாழ்த்தி வரவேற்று பாவங்களை அறிக்கை செய்து தேவனுக்கு முன்பாக நம்மையே தேவனுக்கு சரணடைந்து கர்த்தாவே இறங்கும் என்று சொல்லி காத்திருக்கும் போது அவர் வந்தருளுவார். அவர் வந்தருளும் போது எனக்கு இது வேணும் அது வேணும் என்று சொல்லி கேட்க அல்ல, பொருத்தனை பண்ண. வாலிப சகோதரனே சகோதரியே, உனக்கென்று பொருத்தனை ஜெபம் உண்டா? பெற்றோரே, உங்க பிள்ளைங்களுக்குன்னு பொருத்தனை பண்ணி இருக்கிறீங்களா? என்ன பொருத்தனை பண்ணீங்க? அசாதாரணமான பொருத்தனையா? உங்கள் பொருத்தனையின் அளவென்ன? உங்கள் பொருத்தனையின் மதிப்பென்ன? உங்கள் பொருத்தனையின் அழகு என்ன? உங்கள் பொருத்தனையின் கௌரவம் என்ன? உங்கள் பொருத்தனை என்ன? ஒரு தடவை யாக்கோபு தகப்பன் வீட்டில் இருந்து உயிர் தப்ப ஓடிக்கொண்டிருக்கிறான். ஓடிக்கொண்டிருக்கும் போது பொழுது சாய்ந்தது. அவன் படுத்திருக்கிறான்.
ராத்திரியில ஒரு கனவு, அதை கண்டு கர்த்தர்ட்ட சொல்றான், கர்த்தாவே, என்னை திரும்பவும் என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்ப வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாய் நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். யாக்கோபை தேவன் வர்த்திக்க பண்ணி யாக்கோபின் பனிரெண்டு பிள்ளைகளையும் பனிரெண்டு கோத்திரமாக்கி உலகம் எங்கும் ராஜரீக கூட்டமாய் தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை செழிப்பாக்கினார். காரணம் பொருத்தனையின் ஜெபம். பொருத்தனையின் ஜெபம் உண்டா? எதனாலும் நடக்கட்டும், எப்படினாலும் போட்டோம், என்னனாலும் நடக்கட்டும், சும்மா போற போக்குல போறதல்ல, எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் போட்டு பொருத்தனை பண்ணி சவாலை ஜெயித்து சாதிக்கிறவர்களாய் தேவன் என்னையும் உங்களையும் மாற்ற விரும்புகிறார். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஒரு பிரச்சனை வந்த உடனே பைத்தியக்காரத்தனமா நடந்துகிறது, சுய புத்தியை இழந்து விடுகிறது. தேவ பிள்ளைங்க அப்படி இருக்க அவசியம் இல்லை. தேவன் உங்களுடைய கையை பிடிச்சிருக்கிறார், கடைசி வரை நடத்துவார். அஞ்சா நெஞ்சமுடைய தேவ ஜனமா இருக்கணும். பொருத்தனை தான் அப்படி உங்களை வாழ வைக்கும். யாக்கோபு மரித்தான், சந்ததி எழும்பினது. சந்ததி சந்ததியாய் இன்றைக்கு வரை கர்த்தரை சேவித்துக் கொண்டிருக்கிறது. அவன் செய்த ஒரு பொருத்தனைக்காக இன்னைக்கு உலகமே ஸ்தோத்திரம் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன ஆகும்? எருசலேமில் ஆலயம் கட்ட எல்லாம் ஆயத்தமாகிவிட்டது. இது எங்கிருந்து தொடங்கினது? பொருத்தனையில் தொடங்கினது. ஆயிரம் தலைமுறைக்கு உன்னை காப்பாற்றும் தர்மம் தலை காக்கும், பொருத்தனை ஆயிரம் தலைமுறையை காக்கும். பொருத்தனை பண்ணணும், சுயநலமற்ற பொருத்தனை பண்ணணும், தேவன் விரும்புகிற பொருத்தனை பண்ணணும், தேவன் எதிர்பார்க்கிற பொருத்தனை உள்ள வாழ்க்கை, ஏனோ தானோங்கிற வாழ்க்கை அல்ல. வாழ்ந்தா இயேசுவுக்காக, மரித்தா இயேசுவுக்காக, பேசினா இயேசுவுக்காக, செயல்பட்டா இயேசுவுக்காக. அந்த பொருத்தனை அது நல்ல முதலீடு. சில்லற பொருத்தனை, மொத்த பொருத்தனை. மொத்தமா நான் பொருத்தனை பண்ணிட்டேன், அதனால நான் இனிமே தேவையே இல்லைன்னு இருக்க கூடாது. அன்றன்றைக்கு பொருத்தனை பண்ணணும். இன்னைக்கு நான் இத்தனை அதிகாரம் வாசிப்பேன், பொருத்தனை பண்ணணும். இத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொல்லுவேன், பொருத்தனை பண்ணணும். நான் பாவம் செய்ய மாட்டேன், பொருத்தனை பண்ணணும். இந்த உலகத்துக்கு இணங்க மாட்டேன், பொருத்தனை பண்ணணும். பொருத்தனை நல்ல முதலீடு. ரெண்டாவது, நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. தேவ சிந்தை என்கிற முதலீடு. வாலிப பிராயத்திலே சிருஷ்டிகரை நினைத்தவன் அதுக்கு அப்புறம் உள்ள காலத்துல சந்தோஷமாய், இளைப்பாறுதலாய், சமாதானமாய், குறைவில்லாமல் வாழ முடியும். அதான் வசனம் வாசிக்கணும். சிருஷ்டிகரை நினைக்கிற நினைவு இருக்கணும். சிருஷ்டிகரை மனதிலே நிரப்பக்கூடிய நிறைவு இருக்கணும். சிருஷ்டிகரை நினைச்சா உன் பலவீனத்துல தேவனுடைய பலன் பூரணமாய் விளங்கும். எல்லா நாளும் சூழ்நிலைமை ஒண்ணு போல இருக்காது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், பலனுள்ள போதே கர்த்தரை நினைத்துக்கொள். உங்க நேரத்தை புடுங்குவதற்கு சத்துரு வாஞ்சித்து தவிக்கிறான். உன் நினைவுல பணம், புகழ், உலகம், மாம்சம், இச்சைகள் நிரம்பக்கூடாது. சிருஷ்டிகரால் உன் நினைவு நிரப்பப்படணும். உன் நினைவு நல்ல முதலீடு. மூன்றாவது, ஊழியர்களுடைய குறைச்சலை நீக்குகிற முதலீடு. பவுல் அப்போஸ்தலன் பெரிய ஞானி, பெரிய ஐஸ்வர்யவான், பெரிய அப்போஸ்தலன். அப்படிப்பட்ட பவுலுக்கும் குறைச்சல் வந்தது. எவ்வளவு பெரிய ஊழியக்காரன் ஆனாலும் அவர்களுக்கென்று சில குறைச்சல்கள் வரும். அந்த குறைச்சல்களை நீக்குவதற்கு சபையால் மட்டுமே முடியும். சபை இல்லாத ஊழியக்காரன் அனாதை. ஊழியக்காரனுடைய குறைச்சலுக்கு சபை உதவியா இருக்கும். சபைக்கு தெரிஞ்சிருக்கணும் எங்களுடைய குறைச்சல் என்ன. எங்களை பத்தி நிறைவு உங்களுக்கு நிறைய தெரியும். எங்களை பத்தி நல்ல சிறப்பானது நிறைய தெரியும். எங்களை பற்றிய குறைச்சல் தெரியுமா? எங்களுடைய குறைச்சலை நிவர்த்தியாக்க, நீக்குவதற்கு உங்களை தான் தேவன் எங்களுக்கு பயன்படுத்துவார். உங்க அப்பாவுக்கு எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்பாட்டிருந்து வாங்குற ஒரு ஆளா இருக்கக்கூடாது, அப்பாவுக்கு கொடுக்கிற ஆளா இருக்கணும். அதே மாதிரி ஊழியக்காரன்ட்ட இருந்து வாங்கி வாங்கிக்கிட்டே இருக்கிற ஆளா இருக்கக்கூடாது. ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற ஆளா, குறைச்சலுக்கு கொடுக்கிற ஆளா இருக்கணும். அதுதான் முதலீடு. ஊழியக்காரனுக்கு, தகப்பனுக்கு கொடுக்கிற ஆளா இருக்கணும். நீங்க ஏதோ கொடுக்கணும் அப்படி நாடாமல் உங்க சொத்து கூடும்படி நாடுகிறேன், உங்க ஐஸ்வர்யம் நிரம்ப நாடுகிறேன், உங்க கீர்த்தி பெருக நாடுகிறேன். நீ மங்கி போக கூடாது. நீ சுடர் விட்டு எழும்பணும் தீவெட்டியா. நீ ஒரு தீவெட்டி. உன் கணக்குக்கு பலன் தேவை. ஊழியத்திலே பலவிதமான தேவை. வெறும் காசு பணத்தை மட்டும் சொல்லல, அதெல்லாம் கடைசி. ஊழியத்துல காசு பணம் ரொம்ப பிரயோஜனம் கிடையாது. ரத்தத்தை வச்சுதான் ஊழியம் செய்ய முடியும். இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்திதான் ஊழியத்தை கட்டினாரே ஒழிய காசு வச்சு ஊழியத்தை கட்டவில்லை. ரத்தத்தை சுண்டக்கூடிய அளவுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரனுக்கு உபகாரமா இருக்கணும், உதவியா இருக்கணும். எப்படி உதவியா இருக்கணும்? நீங்க நல்ல செய்தி வந்து சொல்லணும், நீங்க வெற்றி செய்தி வந்து சொல்லணும். தேவ தூதனை போல உங்க பிள்ளைங்க நடந்து வரணும். அதுதான் எங்க மனசை இளைப்பாற்றும். குடும்பமா தேவ சபைக்கு நீங்க வர்றதை தான் எங்களுக்கு நீங்கள் செய்கிற உபகாரம். அதுதான் எங்களை இளைப்பாற பண்ணும். நீங்க பொருத்தனை பண்ணுங்க, நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்க. நான் ஊழியக்காரனை சந்தோஷப்படுத்தணும். குடும்பத்துக்கு முன்னாடி நீ ஸ்தோத்திர சாட்சி இல்லாம நடந்து கொண்டு உன் குடும்பத்தை உன் கையை விட்டு தொலைச்சு போயிருச்சு. அதனால சபைக்கு குடும்பமா வர முடியல நிறைய பேருக்கு. தாழ்த்தணும், வீட்டுல முழங்கால் போடணும், அழணும், சபையை சுத்தி செல்வமா வாழணும், நீ சுதந்திரித்து கொள்ளணும். அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் எங்களுக்கு இளைப்பாறுதலை ஒழிய, நீங்க எதை கொண்டு வந்தாலும் எங்க இருதயம் திருப்தி அடையாது. எங்க வேற எதுவும் எங்களை திருப்தி அடைப்படுத்தாது. ஏன்னா நாங்க வேற எதுக்கும் வரல. நீங்க இயேசுவை உயர்த்தணும், நீங்க இயேசுவுடைய வழியில நடக்கணும், இயேசு உங்களை பார்த்து சிரிக்கணும். அது ஒண்ணுதான் எங்க அழுக. உண்மை ஊழியக்காரனுடைய இருதயத்தை கிழிச்சு பாருங்க. கூலிக்கு விலை பேசி நாங்க வரல. உண்மை ஊழியக்காரன் கூலிக்கு விலை பேசி வருவது இல்லை. எங்க இருதயத்தை பிடுங்கி எடுத்துட்டு அவர் இருதயத்தை கொடுத்து உங்களுக்காக எங்களை தேவனுக்கு முன்பாக பலியாய் வைத்திருக்கிறார். ஊழியக்காரனை சந்தோஷப்படுத்தின எல்லா சந்ததியும் நல்லா இருக்கு. உங்க முகத்தை பார்க்கிறதா எங்களுக்கு சந்தோஷம். நீங்க கர்த்தருக்குள்ள இருப்பதை கேள்விப்படுவது தான் எங்களுக்கு சந்தோஷம். ஊழியக்காரனுடைய குறைச்சலை நீக்குவது ஒரு நல்ல முதலீடு. அடுத்து ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். லாசரு ஐஸ்வர்யவான். லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே தேற்றப்பட்டான். ஐஸ்வர்யவான் ஆபிரகாமை பார்த்து கெஞ்சுறான். அதுக்கு ஆபிரகாம் சொல்றார், மகனே, நீயும் என் மகன்தாப்பா. நீ ஐஸ்வர்யவானா இருந்தாலும் நீ என் மகனாத்தான் இருந்த. லாசரு இந்த பூமியில பிச்சைக்காரனா தரித்திரனா இருந்தான். இந்த பூமியில அவன் தீங்கு அனுபவித்தான். நீயோ நன்மையை அனுபவித்தாய். நீ நன்மை அனுபவிச்சுட்ட, அவன் தீமை அனுபவிச்சான். இப்போ அவன் தேற்றப்படுகிறான், நீ இப்பொழுது தீமையை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். நமக்கு ஆண்டவர் ஐஸ்வர்யம் கொடுத்திருக்கிறார். ஐஸ்வர்யம் கொடுத்தாலும் நாம் தீமையை அனுபவிக்கணும். ஐஸ்வர்யத்தை எல்லாம் நம்முடைய சுக வாழ்வுக்காக, நம்ம சொகுசு வாழ்வுக்காக, நம்ம மனசு போன போக்குல நம்மளை விடக்கூடாது. காசு இருக்கும், வாங்க முடியும், வாங்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டா இருக்கணும், தீங்கு அனுபவிக்கணும். எல்லா நன்மையும் அனுபவிச்சு தீர்த்திடக்கூடாது. இந்த பூமியில எவ்வளவு நன்மை இருந்தாலும் தீமையை அனுபவிக்கக்கூடிய, குறைவுகளில் பழகக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கணும். குறைவுகள்ல பழகணும். எப்பவுமே நிறைவு, எப்பவுமே சுக வாழ்வு, எப்பவுமே சம்பூர்ண வாழ்வு, எப்பவுமே லக்ஸரி லைஃப் அப்படியே போயிட்டு இருக்க கூடாது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தாலும் நீங்க தேவனுக்கு முன்பாக அதை ஒதுக்கணும். தாழ்வில் என்னை நினைத்தவரை துதியுங்கள். தாழ்வில் என்னை நினைத்தாரே, நான் என்னை இப்படி ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு தீங்கு அனுபவிக்கணும். அது நல்ல முதலீடு. பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்கணும். பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள லக்ஸரியா வளர்க்க கூடாது. அவங்களுக்கு வாங்கி கொடுக்க உங்களுக்கு திராணி இருந்தாலும் கொஞ்சம் காரியத்தை அவங்க கடினமா பழக, தீமைகள் அனுபவிக்க விட்டுறணும். அந்த தீமையை அனுபவிச்சு பழகி வரட்டும். கடின சூழ்நிலைமையை பழகி அனுபவிச்சு வரட்டும், விட்டு விடுங்க. அதான் பவுல் சொல்லுகிறார், வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். வாழவும் தெரிஞ்சிருக்கணும், தாழ்ந்திருக்க தெரிஞ்சிருக்கணும். தேவனுக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தி இருக்கணும். தீமைகளை அனுபவிப்பது நல்ல முதலீடு. நினைச்சு பார்க்க முடியாத வாய்ப்புகள், நினைச்சு பார்க்க முடியாத ஆசீர்வாதங்கள், நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகள் ஏராளம் உண்டு, சலுகைகள். ஆனா எந்த சலுகைக்கும் முடியாது. தீங்கு அனுபவிக்கிற பாதை நமக்கு முதலீடா இருக்குது. ஆபத்து காலத்துல அது நமக்கு உதவியா நிற்கும். இன்னொரு ஒரு ரகசியத்தை சொல்றேன், இது ஒரு பெரிய முதலீடுங்க. சுதந்திரமாகிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். நீங்க சுதந்திரவாளி, நீங்க உரிமைக்காரர், நீங்க பிள்ளை, உங்களுக்கு சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா எதை செஞ்சாலும் நான் கர்த்தருக்காக செய்கிறேன், என் அப்பா அம்மாவுக்காக அல்ல, பெயர் புகழுக்காக அல்ல, காசு பணத்துக்காக அல்ல. நீ எதை செஞ்சாலும் அதுல கர்த்தர் மகிமைப்படணும், கர்த்தர் சந்தோஷப்படணும், அவருக்கு தான் புகழ்ச்சி வரணும். நல்லா சாப்பிட்டுட்டு நான் கர்த்தருக்காக சாப்பிட்டு இருக்கிறேன் அல்லேலூயான்னு சொல்லுங்க. எதை செஞ்சாலும் கர்த்தருக்காக செய்யணும். நம்ம ரத்தம் ஊறுதுன்னா அது கர்த்தருக்காக, நம்ம கை அசையுதுன்னா அது கர்த்தருக்காக, நம்முடைய குரல் பாடுகிறது என்றால் அது கர்த்தருக்காக. மனுஷன் எதுவும் சொல்ல வேண்டாம், இயேசு பார்த்து சந்தோஷப்படட்டும். உன் அசைவை கூட ரசிக்கிற ஒரு ரசிகர் இருக்கிறார், அவர்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, யாராவது பார்க்கணும் நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கா இல்ல, என் இயேசு சந்தோஷப்படணும். எதை செய்தாலும் அது கர்த்தருக்காக செய்யும் போது அது ஒரு முதலீடாக இருக்கும். ஒரே ஒரு வசனம், வருங்காலத்துக்கு நல்ல ஆதாரமாய் நல்ல இன்வெஸ்ட்மெண்டா இருக்கிறது என்ன? உதார குணம், பெரிய மனசு, கஞ்ச புத்தி அல்ல, எண்ணி கொடுப்பதல்ல, கிள்ளி கொடுப்பதல்ல, அள்ளி கொடுப்பது. நீ அளந்து அளந்து போடாத, உதார குணமாறு. ஆண்டவரை அமுக்கி குலுக்கி சரிந்து விழத்தக்கதா அளந்து கொடுக்கிறாரு. நூறு ரூபா கோட்டா கேட்டா நூத்தி பத்து ரூபா கொடுக்கணும், அவன் தகச்சு நிக்கணும். உதார குணம், ஆண்டவருக்கு கொடுக்கிறதுல உதார குணம், மற்றவங்களுக்கு கொடுக்கிறதுல உதார குணம், தேவனுடைய ஊழியத்தை செய்யறதுல உதார குணம். உதார குணம் உள்ள ஆத்துமா செழித்திருக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல முதலீடு செய்ய கற்றுக்கொண்டீர்களா? ஆவிக்குரிய முதலீட்டாளர்களா இருங்க. உங்க பிள்ளைங்களை அவங்களா பிழைச்சிக்கிடட்டும் நீங்க சொல்லக்கூடாது. அவங்களுக்கு கை இல்லையா, கால் இல்லையா, அவங்களுக்கு அறிவு இல்லையா, அவங்க பிழைச்சிக்கிட மாட்டாங்களான்னு சொல்லக்கூடாது. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். ஒரு மனுஷனுடைய வாக்குத்தத்தம், ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம் அவன் சந்ததியெல்லாம் தொடருச்சு. உங்க ஒருத்தருடைய ஆசீர்வாதம் அடுத்த ஆயிரம் சந்ததிக்கு தொடரணும். உங்க பிள்ளைங்க உங்களால நல்லா இருக்கணும். இன்னொன்னு சொல்லட்டா, ஒரு மனுஷனுக்கு அவங்க தாய் தகப்பன் நல்ல முதலீடு. எங்க அப்பா அம்மா எனக்கு நல்ல முதலீடு.
ஒரு ஒரு சாபத்தை வாங்கி தரல. இத மாதிரி உங்க பிள்ளைங்க சொல்லணும். ஒரு மனிதனுக்கு தாய் தகப்பன் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். தாய் தப்பன் தகப்பன் குடிகாரனா, தாய் தகப்பன் ஊதாரியா, தாய் தகப்பன் குடும்பத்துக்கு அடங்காதவர்களா, தாய் தகப்பன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களா, தாய் தகப்பன் கருத்து வேறுபாடு உள்ளவர்களா இருந்தா பிள்ளைகளுக்கு இன்வெஸ்ட்மெண்டா இல்ல, சாபமா இருப்பார்கள். உங்க தாய் தகப்பன் அல்லது உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நல்ல முதலீடா இருக்கணும்னு சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.